Hi friends, welcome to Sino stories. இன்னைக்கான சம்பவம் நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்துல இருந்தாங்க வந்திருக்கு. அப்படி இந்த நிகழ்வுல என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஃபேமஸான ஒரு காலேஜுங்க ஈரோட்டில். அந்த காலேஜில் போயிட்டு இன்ஜினியரிங் சேரலாம் அப்படின்னு சொல்லி 3 பொண்ணுங்க போகிறாங்க, ஒரே ஊரை சேர்ந்தவங்க. அப்படி போனவங்களுக்கு ஹாஸ்டலில் சாப்பாடு வந்து பிடிக்காம இவங்க வெளியே ரூம் எடுத்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ரூம் எடுத்து தங்கினாங்க பார்த்தீங்களா, அந்த வீட்டில் இவங்களுக்கு நடந்த ஒரு அமானுஷ்யமான திகிலான சம்பவத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு வரைக்கும் இதுல ஒரு பொண்ணு, 3 பேர்த்துல ஒரு பொண்ணுக்கு இன்றளவும் அந்த அமானுஷ்யம் நடந்துட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த சம்பவத்தை சொல்லி அனுப்பியிருக்காங்க. அப்படி இவங்களுக்கு என்னதான் நடந்துச்சு அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க, எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான த்ரில்லிங்கான ஒரு ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டா தான் இன்னைக்கு இருக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதிகமா பேச வேண்டாம், வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த சம்பவம் ஈரோடு மாவட்டத்துல ரொம்பவே ஃபேமஸான ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்ல நடந்த ஒரு சம்பவம் தாங்க. கிட்டத்தட்ட 2016ஆம் காலகட்டத்துல 3 பொண்ணுங்க, திருப்பூரை சேர்ந்த பொண்ணுங்க, இங்க ஈரோடுல அந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல தங்கி படிக்கிறதுக்காக, ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறதுக்காக வராங்க. அப்படி வந்த பொண்ணுங்க ஒரு மாசம் வரைக்கும் இவங்க அந்த ஹாஸ்டல்ல தாங்க தங்கி படிச்சுட்டு இருக்காங்க. இந்த 3 பேர்த்தோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொண்ணோட பேர் ராகவி, இன்னொரு பொண்ணோட பேர் துளசி, இன்னொருத்தவங்க காவ்யா. இவங்க 3 பேரும் அந்த ஒரே ஊரை சேர்ந்தவங்க தாங்க. அந்த காலேஜ்ல ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு மாசம் வரைக்கும் இவங்க அந்த ஹாஸ்டல்ல தாங்க இருக்காங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஹாஸ்டல் சாப்பாடு அவங்களுக்கு சுத்தமாவே பிடிக்கவே இல்லை. இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்களோட பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி பாக்குறாங்க, எங்களுக்கு சாப்பாடு பிடிக்கல அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணி இருங்க, அப்படியே நம்ம வேற ஏதாவது வீடு பார்த்து கூட நீங்க 3 பேருமா ஒரே ரூம்ல தங்கி அப்படியே சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லி அவங்களோட பேரண்ட்ஸுமே சொல்றாங்க. ஆனா கிட்டத்தட்ட இப்படியே ஒரு 2 மாசம் வரைக்கும் போயிடுச்சுங்க. அவங்க அப்பா அம்மாவும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டே இருக்காங்க. இவங்க 3 பேருமே சட்டுன்னு ஒரு முடிவு பண்ணிடுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வேற இடத்துல நம்ம வீடு மாதிரி பார்த்து அங்கேயே நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு காலேஜுக்கு வந்துடலாம் அப்படின்னு இவங்க 3 பேத்துக்குள்ள உடனே முடிவு பண்ணிக்கிறாங்க. அப்போ இந்த கேர்ள்ஸுக்கெல்லாம் வந்து அந்த காலேஜ்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, உள்ளூர்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க மூலியமா அவங்களோட பேரண்ட்ஸ் மூலியமா ஒரு வீடு ஒண்ணு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே பார்க்கும்போது ஒரு 2 வாரத்துல இவங்களுக்கு ஒரு வீடும் கிடைச்சிருதுங்க. அப்பாடா, இனிமே நம்ம இந்த ஹாஸ்டல் சாப்பாடு சாப்பிட வேண்டாம் அப்படின்னு ஒரு மன நிம்மதியோட அப்படியே அந்த வீட்டுக்கு போய் பாக்குறாங்க. அட்வான்ஸ் எல்லாமே கொடுத்து முடிச்சிடுறாங்க. கம்மியான அட்வான்ஸ் தான், கம்மியான வாடகை தான். இவங்க காலேஜ்ல இருந்து இந்த வீட்டுக்கு போறதுக்கும் ரொம்பவே ஈஸி தாங்க, நடந்தே கூட போயிடலாம். அப்படி இருக்கும்போது இந்த இடம் தான் நமக்கு சரியான இடம் அப்படின்னு சொல்லி இந்த 3 பேருமே சூஸ் பண்ணி ஹாஸ்டலை வெக்கேட் பண்ணிட்டு அப்படியே அந்த ரூமுக்கு போறாங்க. அப்படி போன பிறகும் இவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டாங்கங்க, நாங்க இந்த மாதிரி நாங்களே ரூம் பார்த்துட்டோம் அப்படின்னு. அவங்களும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
அதுக்கப்புறமா தான் இந்த 3 பேர்த்தோட வாழ்க்கையில ரொம்பவே அமானுஷமான திகில் சம்பவங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அந்த வீட்டுக்கு போன பிறகு இவங்க 3 பேரும் அந்த வீட்டுக்கு ரொம்பவே சந்தோஷமா தாங்க போயிருக்காங்க. இனிமேல் நமக்கு நல்ல சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி. அப்படி இவங்க அந்த வீட்டுல இருந்து கொஞ்ச நாள் ஒரு வாரம் வரைக்கும் காலேஜ் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா இவங்களுக்கு அந்த ஒரு வாரத்திலேயே நைட் டைம்ல மட்டும் சின்ன சின்னதா ஏதோ டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த 3 பேரும் அந்த ரூமுக்கு போன 3வது நாள் நைட்டு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க எப்பவும் போல சமைச்சு முடிச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே அமைதியா படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி நல்லாவே தூங்கிட்டு இருக்கும்போது நடு ராத்திரி ஒரு 2 மணி 2:30 மணி இருக்குங்க. அந்த நேரத்துல இவங்க 3 பேரும் தனித்தனியா தாங்க படுத்துட்டு இருக்காங்க. ஹால்ல ஒருத்தர், ரூம்ல ஒருத்தர், அப்புறம் இந்த ஹால்லயே கொஞ்சம் தள்ளி ஒருத்தர், இந்த மாதிரி 3 பேரும் தனித்தனியா படுத்துட்டு இருக்காங்க. அப்படி படுத்துட்டு இருக்கும்போது இந்த காவியா அப்படின்ற பொண்ணுக்கு மட்டும் ரூம்ல படுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் வித்தியாசமான முறையில யாரோ நம்ம கூட இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்திருக்குங்க. அது ஏன் அப்படி தோணுதுன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே அந்த 3வது நாள் நைட்டு தனித்தனியா அவங்களாம் படுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அப்போ இந்த காவியா மட்டும் ரூம்ல படுத்துட்டு இருக்காங்க. அப்படி படுத்துட்டு இருக்கும்போது இந்த காவியாவோட பக்கத்துலயே யாரோ பெருமூச்சு விடுற மாதிரி நல்லா அந்த மூச்சு விடுற சவுண்டு நல்லாவே கேக்குதுங்க. இந்த பொண்ணுக்கும் நல்லா ஃபீல் ஆகுது, அவங்களோட முதுகு மேல யாரோ மூச்சு விடுற அந்த காத்து. அப்படியே யாரா இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் பயத்திலேயே அப்படியே நெளிஞ்சுக்கிட்டே அந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா மெதுவா அப்படி திரும்பி பாக்குறாங்க. அப்படியே இந்த காவியா அப்படின்றவங்க ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா, அப்படி இவங்க பக்கத்துல இவங்க எப்படி போத்தி படுத்துட்டு இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு ஆள் கூடவே படுத்துட்டு இருக்க மாதிரி, அதுவும் இந்த காவியாவோட போர்வையை போத்திட்டு படுத்துட்டு இருக்க மாதிரி பார்த்திருக்காங்க. அப்போ இந்த காவியா என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சரி ஓகே நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் தான் யாராவது வந்திருப்பாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இந்த காவியா மெதுவா போர்வையை விளக்கிட்டு எந்திரிச்சு உக்காந்துட்டு மறுபடியும் இந்த பக்கம் ஒரு உருவம் மாதிரி படுத்திருந்தாங்க இல்லையா, அவங்களோட பக்கம் அந்த போர்வையை மெதுவா எடுத்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த காவியா அப்படின்றவங்க மிரண்டே போயிட்டாங்கங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல அந்த போர்வை எடுத்ததுமே யாருமே அங்க கிடையாதுங்க. ஆனா இந்த காவியா நல்லாவே பார்த்திருக்காங்கங்க. அந்த 0 வாட்ஸ் பல்பு வெளிச்சத்துல கூடவே யாரோ படுத்துட்டு இருக்க மாதிரியும் அவங்களோட மூச்சு காத்து இவங்களோட முதுகுல படுற மாதிரியும் பார்த்துருந்துருக்காங்க. அப்படி பார்த்தவங்க அப்படியே அலறி போயிட்டாங்கங்க. என்னடா இங்க நடக்குது அப்படின்னு நல்லா லைட் எல்லாம் போட்டுட்டு மறுபடியும் அந்த போர்வையெல்லாம் நல்லா எடுத்துட்டு பாக்குறாங்க. அப்பவும் அங்க யாருமே கிடையாது. சரி நமக்கு தான் அந்த மாதிரி தூக்கத்துல தோணி இருக்கும் போல அப்படின்னு அதையும் பெருசுப்படுத்தாம அப்படியே அவங்க படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்கங்க. இவங்க ஃப்ரெண்ட்ஸையும் எட்டி பாக்குறாங்க. அவங்கெல்லாம் அப்படியே ஹால்ல படுத்தவங்க படுத்தபடியே இருக்காங்க. அப்படியே லைட்டை ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க காவ்யா. அடுத்த நாள் காலையில விடியுது. விடிஞ்சதுமே இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போயிட்டு என்ன சொல்றாங்கன்னா, நைட்டு யாராவது என்னோட ரூம்க்கு வந்தீங்களாடி அப்படின்னு கேக்குறாங்க.
அப்போ நாங்க எப்படி வந்தோம், நாங்க படுத்து தூங்குனவங்க எப்படி தூங்கணும்னு எங்களுக்கே தெரியல, நாங்க நல்லாவே தூங்கிட்டோம் அப்படின்னு இவங்க 2 பேரும் சொல்றாங்க. அதையும் பெருசுப்படுத்தாம காவியா அதை அப்படியே விட்டுறாங்கங்க. ஏன் இப்படி கேக்குறா என்ன அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸும் கேட்கவே இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லி எல்லாருமே அடுத்த நாள் காலையில காலேஜ் கிளம்பி போறாங்கங்க. போயிட்டு வந்து அன்னைக்கு சாயந்தரம் எல்லாருமே சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட் ஒரு 9:30 மணி பக்கமா எல்லாருமே 3 பேருமே உட்காந்து அந்த ஹால்ல படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி படிச்சுட்டு இருக்கும்போது இந்த காவியா அப்படின்றவங்க மட்டும் ஒரு இடத்த பார்த்துட்டே இருக்காங்கங்க. நல்லா உத்து உத்து பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா இவ இப்படி பார்த்துட்டு இருக்காளே அப்படின்னு நல்லா இவங்க அந்த டைரக்ஷனை பாக்குறாங்க இல்லையா, காவியா பாக்குற அதே திசையை நோக்கி மத்த 2 ஃப்ரெண்ட்ஸும் பாக்குறாங்கங்க. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல யாருமே கிடையாது. ஆனா இந்த காவியா மட்டும் நல்லா வெறிக்க வெறிக்க ஒரே இடத்தை உத்து உத்து பார்த்துட்டு இருக்காங்க. என்னடி ஆச்சு, எதுக்குடி இப்படி பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, அங்க பாருடி ஒரு கருப்பான ஒரு பூனை மாதிரியான ஒரு உருவம் வந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஃப்ரெண்ட்ஸ் எங்கடி பூனையா அப்படின்னு மறுபடி திரும்பி பாக்குறாங்கங்க. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு கருப்பான ஒரு பூனை ஒண்ணு நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த 3 பேருமே அப்படியே அந்த பூனையை பார்த்து நடுங்கி போயிட்டாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா நல்லா கண்ணு கரேர்னு பூனை அப்படியே பச்சை கலர்ல கண்ணு வச்சுட்டு மெதுவா அப்படியே உள்ள வந்துட்டு இருக்கு. பார்த்தவங்க நல்லா பயந்து போயிட்டாங்க. அடுத்து அப்படியே அந்த 3 பேருமே ஒண்ணு சேர்ந்து அந்த பூனையை வந்து வெளியே துரத்தி விடுறாங்க. ஆனா அந்த பூனை யாருக்குமே பயப்படலைங்க. நேரா இவங்களோட கிச்சனுக்குள்ள போற மாதிரி வருது. அப்போ இந்த 3 பேருமே ஹே சூ ஹே சூ அப்படின்னு விரட்டினாலுமே அந்த பூனை மீண்டும் மீண்டும் யாருக்குமே பயப்படாம அந்த கிச்சனுக்குள்ள போயிருச்சுங்க. போனதுமே சரி பூனை கிச்சனுக்குள்ள போயிடுச்சு அப்படின்னு அந்த 3 பேருமே எந்திரிச்சு போய் துரத்தலான்னு போறாங்க. சாப்பாடெல்லாம் வாய் வச்சிரும் அப்படின்னு சொல்லி. அப்படி போகும்போது இந்த 3 பேருமே அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாங்கங்க. ஏன்னு பார்த்தா உள்ள போன அந்த பூனை அப்படியே சாப்பாடெல்லாம் கீழே தட்டி விட்டுட்டு எங்க போச்சுன்னே தெரியல. அந்த இடத்துல ஒரு சின்ன கேப் கூட கிடையாது. சாப்பாடானா கீழே விழுந்து கிடக்கிறது தெரியுது. எங்க போச்சு அப்படின்னு தெரியலங்க. சுத்தி சுத்தி அவங்க அந்த பாத்திரமெல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் விளக்கிட்டு கூட பாக்குறாங்க. அந்த இடத்துலயும் அந்த பூனை இல்லவே இல்லை. எங்கடா போயிருக்கும், உள்ள வந்த பூனையை நம்ம நல்லா பார்த்தோமே அப்படின்னு இவங்க அந்த ரூமே தேடி பார்க்கும் போதும் காணோம் அப்படின்னு சொல்லி சரி எங்கனாலும் ஓடி இருக்கும் அப்படின்னு மெதுவா அப்படியே வந்து மறுபடியும் படிக்கிற இடத்துல உட்கார்றாங்க. அப்படி 3 பேருமே படிச்சுட்டு இருக்கும்போது மீண்டும் இந்த கிச்சன்ல ஒரு சவுண்ட் ஒண்ணு கேக்குதுங்க. அந்த சத்தத்தை கேட்டு இவங்க 3 பேருமே அப்படி திடுக்குன்னு விழுந்துட்டாங்க. ஏன்னு பார்த்தா நல்லா படிச்சுட்டு இருக்காங்க, அமைதியான ஒரு சூழ்நிலையில அப்படியே கிச்சனுக்குள்ள டமால்னு ஒரு பாத்திரம் விழுந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சத்தம். இவங்க 3 பேருமே ஓடி போய் பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது மீண்டும் அந்த இடத்துல யாருமே இல்லை. ஆனா அந்த பாத்திரம் மட்டும் கீழே விழுந்து கிடக்கு. என்னடா இது இப்படி நடக்குது, அந்த பூனை எங்க போயிருக்கும், இங்கதான் எங்கனாலும் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை பின்னாடி பாத்துக்கலாம் அப்படின்னு மறுபடியும் அவங்களோட ஹாலுக்கு வந்து அப்படியே படிக்கிற இடத்துல உட்காராங்க. சரி ஓகே படிச்சது போதுண்டி, காலையில நம்ம காலேஜ் போலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த 3 பேருமே அவங்கவங்களோட புக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே அவங்கவுங்க எங்க படுப்பாங்களோ அந்த இடத்துல வந்து பாய் விரிச்சு படுக்கிறாங்க. அப்படியே நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது இந்த காவியா தானே அந்த ரூம்ல படுத்துட்டு இருப்பாங்க. அப்படி படுத்துட்டு இருந்த காவியா ஒரு 2:30 3 மணி பக்கமா திடீர்னு ஓன்னு அலற ஆரம்பிச்சுட்டாங்கங்க.
வெளியே படுத்துட்டு இருந்த அந்த 2 பேருமே அப்படியே திடுதிடுன்னு உள்ள ஓடி போய் பாக்குறாங்கங்க. அப்படி பார்க்கும்போது இந்த காவியா ஒரு இடத்த கை காட்டிட்டு, அங்க பாருங்கடி, எவனோ அங்க நிக்கிறாண்டி, அங்க பாருங்கடி அப்படின்னு கையை காட்டுறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல யாருமே இல்லைங்க. ஆனா இந்த காவியா அப்படின்ற ஒரு அந்த பொண்ணுக்கு மட்டும் ஒரு ஆண் அப்படியே அந்த இடத்துல நின்னுட்டு இருக்க மாதிரி தெரிஞ்சிருக்கு. அப்படியே இந்த காவியா, ஏ அங்க பாருடி, அவன் என்னை நெருங்கி வராண்டி, என்னை தப்பா தொடறதுக்கு வராண்டி, என்னை தப்பா தொடறதுக்கு வராண்டி அப்படின்னு கத்துறாங்க. ஆனா இவங்க 2 பேருமே அந்த இடத்துல பார்க்கும்போது யாருமே கிடையாதுங்க. இவளுக்கு என்னமோ ஆச்சு, கனவுலதான் ஏதோ கண்டுட்டு உளறிட்டு இருக்கா, கத்திட்டு இருக்கா அப்படின்னு அதையும் பெருசுப்படுத்தாம அப்படியே சமாதானம் பண்ணி இந்த காவியா அப்புறம் மொத்த 2 ஃப்ரெண்ட்ஸ் 3 பேருமே அதே ரூம்லயே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க அன்னைக்கு நைட். அடுத்த நாள் காலையில இந்த காவியா அப்படின்ற பொண்ணுகிட்ட மத்த 2 ஃப்ரெண்ட்ஸுமே கேக்குறாங்க. இந்த ராகவியும் அந்த இன்னொரு பொண்ணு துளசி, அவங்க 2 பேருமே கேக்குறாங்கங்க, ஏண்டி அப்படி கத்துன, யாருடி அந்த பையன், யாருமே அங்க இல்லடி, என்னடி ஆச்சு, கனவேது கண்டி அப்படின்னு கேக்குறாங்க. அப்பவும் அந்த காவியா ஒரு பயத்தோட அவங்க முகமே மாறிடுச்சுங்க. அதை கேட்டதுமே நடுங்கிக்கிட்டு, ஏன் நெஜமாலுமே நான் பார்த்தேன்டி, அங்க ஒரு பையன் மாதிரியான உருவம் நான் பார்த்தேன், அவன் என்னை தப்பா தொடுறதுக்காக வந்தான், என் மேல கைய வச்சான், அப்புறமா தான் நான் கத்தவே ஆரம்பிச்சேன் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்றதை கேட்டுட்டு அவங்களுக்கு ஒண்ணுமே புரியலைங்க. அங்க யாருமே இல்லை அப்படின்றது இவங்க கண்ணுக்கு தெரியல இல்லையா, அதனால யாருமே இல்லைன்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த 2 பேரும் சேர்ந்து காவியா வந்து, நீ வேணா ஊருக்கு போயிட்டு வரியா, ஒரு 2 நாள் போய் அப்பா அம்மாவோட இருந்துட்டு வா, கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த காவியா அப்படின்றவங்க, இல்ல நான் சண்டே வந்து ஊருக்கு போயிடுறேன், சாட்டர்டே சண்டே 2 நாள் நான் போய் ஊர்ல இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, இன்னும் 2 நாள் தானே இருக்கு அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி இந்த காவியாவும் மத்த 3 ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்கங்க. அன்னைக்கு நைட்டு அப்படியே காலேஜ் எல்லாம் போயிட்டு வந்து படுத்து தூங்குறாங்கங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம அப்படியே நார்மலா அன்னைக்கு நாள் போயிடுச்சுங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு எப்பவும் போல காலேஜ் கிளம்புறாங்க. அப்படி கிளம்புனதும் இந்த காவியா அப்படின்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ரொம்ப உடம்பு டயர்டா இருக்க மாதிரி இருக்குடி, நான் வேணா இன்னைக்கே ஊருக்கு போயிட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்களும் இந்த வெள்ளிக்கிழமை ஈவினிங் நம்ம ஊருக்கு போலாண்டி, நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அன்னைக்கு வியாழக்கிழமை இவங்க எல்லாருமே காலேஜ் போறாங்க. போயிட்டு வந்து அன்னைக்கு நைட்டு இந்த காவியா அப்படின்றவங்களுக்கு இன்னும் ஒரு சம்பவம் நடக்குது. பயங்கரமான ஒரு சம்பவம். என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க எப்பவும் போல ஈவினிங் வராங்கங்க. வரும்போது இந்த காவியா அப்படின்றவங்க, எனக்கு என்னமோ தெரியல, ரொம்ப டயர்டா இருக்க மாதிரி இருக்கு, எனக்கு கொஞ்சம் ஸ்பைசியா ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவங்க 3 பேருமே சேர்ந்து இந்த சில்லி சிக்கன் வாங்கிட்டு வந்து ரூம்ல உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வராங்க. அப்போ இந்த காவியாக்கு தான் உடம்பு சரியில்லாத மாதிரி ரொம்ப டயர்டா இருக்கு இல்லையா, அவங்க வந்து ஒரு 2-3 பீஸ் மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே ஒதுக்கி வச்சிடுறாங்க. மத்த 2 ஃப்ரெண்ட்ஸும் சாப்பிட்டு முடிச்சிடறாங்க. சாப்பாடுமே அன்னைக்கு நைட் வந்து காவியா சாப்பிடவே இல்லைங்க. அப்படியே போய் அந்த சில்லி சாப்பிட்டாங்க இல்லையா, அதோடய அப்படியே போய் படுத்து தூங்குறாங்க. அன்னைக்கு படிக்க கூட இல்லை. மத்த 2 ஃப்ரெண்ட்ஸும் என்ன பண்றாங்கன்னா, அவங்க அந்த சில்லி எல்லாம் சாப்பிட்டுட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. மணி பாத்தீங்கன்னா அப்பவே 10, 10:15 ஆயிடுச்சுங்க.
அதன் பிறகு இவங்க 2 பேருமே வெளியே ஹால்ல படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இந்த காவ்யா அப்படின்றவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே அந்த ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் படுத்திருந்தாங்களா, அவங்கள ஒருத்தரோட பக்கத்துல அப்படியே அசாத எந்த ஒரு சத்தமுமே போடாம அமைதியா போய் படுத்து அப்படியே அந்த பொண்ணு மேல கையை போட்டபடி படுத்து தூங்குறாங்க. என்னடா நம்ம மேல யாரோ கை போடுற மாதிரி இருக்கே அப்படின்னு மெதுவா அந்த பொண்ணு, இந்த துளசி இருக்காங்க இல்லையா, அவங்க மேலதாங்க அந்த காவியா கை போட்டு தூங்குறாங்க. அப்போ துளசி மெதுவா கண்ணு முழிச்சு பார்க்கும்போது காவியா அங்க படுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவங்களே கொஞ்சம் பயந்துட்டாங்கங்க. திடீர்னு யாரோ நம்ம பக்கத்துல வந்து படுத்துட்டு இருக்காங்களே அப்படின்னு. அப்படியே இந்த பொண்ணு என்னடி ஆச்சு, ஏன்டி இங்க வந்து படுத்துட்டு இருக்க அப்படின்னு காவியாவை பார்த்து கேட்கும்போது, சத்தம் போடாத, அப்படியே மெதுவா அந்த ரூம்ல பாருடி அப்படின்னு சொல்லி அப்படியே இந்த அஸ்கி வாய்ஸ்ல மெதுவா சொல்றாங்க. அப்படி சொன்னதும் இந்த துளசிக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சுங்க. என்னடா இவ சொல்றா அப்படின்னு. அப்படியே இந்த துளசியும் மெதுவா எட்டி பாக்குறாங்கங்க. அப்படி பார்க்கும்போது அந்த ரூம்ல வந்து அந்த துளசி அப்படின்றவங்களுக்கு இந்த கருப்பான ஒரு பூனை பார்த்தாங்க பாத்தீங்களா ஒரு நாள், அந்த பூனை மட்டும் இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. ஆனா இந்த காவியா அப்படின்றவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு ஆண் வந்து அங்க நிக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு. அவன் தாண்டி என்னை மறுபடியும் மறுபடியும் தொல்லை பண்ணிட்டே இருக்காண்டி, என் மேல வந்து கையை வச்சுட்டே இருக்கான், என்னை ரொம்ப தப்பா அபியூஸ் பண்ற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த துளசி பார்த்தது அங்க ஒரு பூனை தான். அப்படி பார்த்ததும், ஏ அங்க ஒரு பூனை தாண்டி இருக்கு, எதுக்குடி இந்த அளவுக்கு பயப்படுற, அப்படிலாம் எதுவுமே கிடையாது, நீ ஏதோ நல்லா பயந்துருக்க, கெட்ட கனவு கண்டிருக்க, நீ ஊருக்கு போனாதான் சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நாளைக்கு ஈவினிங் காலேஜ் முடிஞ்சுட்டு இங்க ரூமுக்கு வராம அப்படியே காலேஜ் முடிஞ்சதும் நேரா பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு நம்மளோட ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த துளசியும் இந்த காவியா 2 பேரும் ஒண்ணு சேர ஒரே போர்வை போத்திட்டு படுத்து தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதுமே இந்த இன்னொரு பொண்ணு இருக்காங்க இல்லையா ராகவி, அவங்க இவங்க 2 பேரும் ஒன்னா படுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னடி ஆச்சு, ஏன் இங்க வந்து படுத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது நைட்டு இந்த மாதிரிதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்பவும் இவங்க 2 பேரும் துளசியும் ராகவியும் வந்து இந்த காவியான்றவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, எங்கேயோ நல்லா பயந்துருக்கா அப்படின்னு தோணுதுங்க. அதனாலேயே அவங்க அப்படியே காலேஜ் முடிஞ்சதும் நேரா அவங்களோட ஊருக்கு போறாங்க. போனவங்க அவங்களோட வீட்டுல போயிட்டு சொல்றாங்கங்க, காவியாவுக்கு இந்த மாதிரி தான்ப்பா அடிக்கடி தெரியுதுன்னு சொல்றா, என்னமோ தெரியல ரொம்ப பயந்த மாதிரியே செய்யறா அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா எதுவா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு மத்த 2 பேரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்கங்க. போன பிறகு அந்த காவியா அப்படின்றவங்கள்ட்ட அவங்க அப்பா கேக்குறாங்க, என்னதாம்மா நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து எல்லா விஷயத்தையுமே அங்க ரூமுக்கு போன பின்னாடி என்ன நடந்துச்சோ எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அப்போ இந்த காவியாவோட அப்பா என்ன சொல்றாருன்னா, அது உனக்கு ஒரு கனவா கூட இருக்கலாம்ப்பா, இல்லைன்னா உன்னோட கற்பனையா கூட இருக்கலாம், அதையும் பெருசுப்படுத்தாதப்பா அப்படின்னு சொல்லி தைரியம் சொல்றாங்கங்க இந்த காவியா அப்படின்றவங்களுக்கு. அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டு இந்த காவியா எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சு படுத்து தூங்குறாங்கங்க. அப்படி தூங்கும் போது இந்த காவியா வந்து எப்பவுமே அவங்க வீட்டுல அவங்க அம்மாவோட தாங்க ஒரு ரூம்ல படுத்துட்டு இருப்பாங்க. அவங்க அண்ணன் வந்து ஹால்ல படுத்துட்டு போறான், அவங்க அப்பாவும் ஹால்ல தான் படுத்துக்குவாங்க.
அப்படியே அவங்கவுங்க இடத்துல எல்லாருமே படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது இந்த காவ்யாவும் அவங்க அம்மாவும் ஒரு ரூம்ல படிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ரூம் கொஞ்சம் ஓப்பன்ல தான் இருக்குமாங்க. இவங்க அப்பா யதார்த்தமா என்ன பண்றாருன்னா, இந்த ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரலாம், தண்ணி குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பாத்ரூம் போயிட்டு அதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு மெதுவா இந்த காவ்யா அப்படின்ற பெண்ணு என்ன பண்றாங்கன்னு பாக்கிறதுக்காக அப்படியே மெதுவா அந்த கதவு திறந்து தானே இருக்கு, அந்த கதவு வழியா அப்படியே எட்டி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த காவ்யாவோட அப்பாவே கொஞ்சம் மிரண்டு போயிட்டாருங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இந்த காவ்யாவோட பக்கத்துலயே இன்னும் ஒரு ஆண் அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி அந்த பொண்ணை வந்து இந்த தலையெல்லாம் தடவி விட்டுட்டு வருடி விட்டுட்டு இருக்கிற மாதிரி பார்த்திருக்காருங்க. பார்த்தவரு நம்ம பையனாதான் இருக்குமோ, என்ன இந்நேரத்துல இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு டக்குன்னு அப்படியே லைட்டை போட ஆரம்பிச்சுட்டாருங்க. அப்படி போட்டதுமே அந்த உருவமானது அப்படியே ஒரு கருப்பான பூனை மாதிரி மாறி அந்த வீட்டோட மெயின் டோர் வழியாவே அவங்க அப்பாவோட கால் சந்தில பூந்து அப்படியே ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை பார்த்தா அவங்க அப்பாவுக்கு இது நம்புறதா வேணாமா, இது கனவா நிஜமா அப்படின்னு புரியவே இல்லைங்க. அதன் பிறகு இந்த காவியாவோட அப்பா வந்து பொதுவாவே இந்த பேய் நம்பிக்கை எல்லாம் இல்லாதவங்கங்க. அதனாலேயே இவங்க அப்பா இதை நம்பலாமா வேணாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டே மெதுவா அப்படியே ஹாலில் லைட் போட்டபடியே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கும் போது இந்த காவியான்ற பொண்ணு வந்து ரொம்பவே டயர்டா இருக்கு, கை கால்லாம் ரொம்ப வலிக்குதுப்பா, என்னால எந்த வேலையுமே செய்ய முடியாது அப்படின்னு படுத்த படுக்கையாவே இருக்கிறாங்கங்க. எந்திரிச்சு சாப்பிடுவாங்க, அப்படியே படுத்து தூங்கிடுவாங்க. இந்த தோழிகள் வந்தா கூட அவங்க கிட்டயுமே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவாங்க. அதன் பிறகு நான் போய் படுத்து தூங்குறேன் அப்படின்னு சொல்லி போயிருவாங்களாம். அந்த ரூமை விட்டு அதிகமா வெளியே யார்ட்டுமே வராமலே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க அப்பா ஒரு 2 நாள் வரைக்கும் காவியா வந்து வீட்டிலேயே இருக்கட்டும்பா, நீங்க வேணா காலேஜ் போறதா இருந்தா போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. 2 நாள் முடிஞ்சு 3வது நாள் அடுத்த நாள் காலையில நம்ம வந்து பொண்ணை காலேஜ் அனுப்பலாம்னு பார்க்கும்போது அன்னைக்கு முத நாள் நைட் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே எல்லாருமே படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்கங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க வீட்டுல மணி பாத்தீங்கன்னா ஒரு 12:30 1 மணி பக்கம் இருக்கும். அந்த நேரத்துல இந்த காவியாவோட அண்ணா வந்து ஹால்ல தானே படுத்துட்டு இருப்பாரு. அவர் வந்து அவரோட நேரா படுத்துட்டு இருந்துருவாரு. யதார்த்தமா இப்படி திரும்பி படுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த காவியாவோட ரூம் வந்து லைட்டா ஓப்பன்ல தானே இருக்கும். அந்த ரூம்குள்ள இந்த காவியா அப்படின்றவங்க யாருக்கிட்டயோ அப்படியே இந்த கையெல்லாம் ஆட்டி ஆட்டி என்னமோ பேசிட்டு இருக்க மாதிரி பாத்துருக்காரு. என்னடா இவ பண்றா அப்படின்னு நல்லா பாக்குறாருங்க. அப்போ அங்க யாருமே இல்ல. ஆனா அந்த காவியா மட்டும் என்னை தொடாத என்னை தொடாத அப்படின்ற மாதிரி அப்படியே கத்திட்டு இருக்கிற மாதிரி பாத்துருக்காரு. அப்படி பார்த்ததுமே இந்த காவியாவை என்ன பண்றா அப்படின்னு மெதுவா அந்த ரூமுக்கு போயிட்டு அந்த லைட் எல்லாம் டக்கு டக்குன்னு அவங்களோட லைட் எல்லாம் போடுறாங்கங்க. அப்படி போட்டதுமே அந்த ரூம்ல வந்து நல்லா வெளிச்சம் வந்ததுமே இந்த காவியாவுக்கு கொஞ்சம் அப்படியே திடுக்குன்னு தூக்கி விழுந்த மாதிரி, அண்ணா என்னை காப்பாத்துனா அப்படின்னு அப்படியே கொஞ்சம் பயத்தோட அவங்க அண்ணாவை வந்து அப்படியே இருக்க கையை பிடிச்சிட்டாங்கங்க. இங்க ஒருத்தன் என்னை ரொம்ப தொல்லை பண்ணிட்டே இருக்கான், என்னை ரொம்ப தொல்லை பண்ணிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, யாரம்மா சொல்ற, நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன், நீ தான் தனியா பேசிட்டு இருந்த அப்படின்னு சொல்றாங்கங்க. இல்லன்னா என் கண்ணுக்கு மட்டும் நல்லாவே தெரியறான்னா உங்க யாருக்குமே தெரிய மாட்டான் அப்படின்னு அழுகவே ஆரம்பிச்சுட்டாங்க. அதன் பிறகு அவங்க அண்ணா வந்து விடிய விடிய தூங்காமலே இந்த காவியாவும் அவங்க அண்ணனும் அந்த ஹால்லயே படுத்துட்டு இருக்காங்கங்க. அப்போ இந்த காவியாவை வந்து பத்திரமா பாத்துக்கணுன்றதுக்காக அவங்க அண்ணா தூங்காமலே உட்காந்துட்டே இருந்திருக்காரு. அடுத்த நாள் காலையில எழுந்ததுமே இந்த காவியாவோட அப்பா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, அப்பா தங்கச்சி எங்கேயோ நல்லா பயந்துருக்கா, என்னன்னே தெரியல, நைட்ல எல்லாம் திடீர் திடீர்னு கத்த ஆரம்பிச்சுட்டா, நம்ம எங்கனாலும் ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவங்க அண்ணனே கேக்குறத பார்த்துட்டு இவங்க அப்பா சரிப்பா அப்படிதான் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 பேருமே அவங்க குடும்பத்துல இருக்கிற காவியா, அவங்க அண்ணா, அவங்க அப்பா, அவங்க அம்மா எல்லாருமே அப்படியே ஒரு கோவிலுக்கு கிளம்பி போறாங்கங்க. இங்க ஈரோட்லயே உள்ள ஒரு கோவிலுக்கு. அங்க போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்த பிறகு சரி இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது அப்படின்னு நினைச்சிட்டு அன்னைக்கு நைட்டு தூங்குறாங்க. அன்னைக்கு நைட்டும் இந்த காவியா வந்து வித்தியாசமான முறையில நடுராத்திரில கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படியே பயங்கரமா அலறிட்டே இருக்காங்கங்க. அந்த அலறல் சத்தத்தை கேட்டு இவங்க அண்ணாவும் எந்திரிச்சு உள்ள போலான்னு போகும்போது அவங்க அண்ணாவையும் வெளியே போ, வெளியே போ, உள்ள வராத, உள்ள வராத, எதுக்காக உள்ள வர்ற அப்படின்னு கதவை நல்லா லாக் பண்ணுறதுக்காக அவங்க அண்ணனை வெளியே தள்ளி விட்டுட்டு உள்ள கதவை சாத்திட்டாங்கங்க. என்னடா தங்கச்சி நம்மளவே உள்ள விட மாட்டேங்கிறாள் அப்படின்னு அவங்க அப்பாவும் இந்த சத்தத்தை கேட்டுட்டு ஓடி போய் கதவை தட்டுறாங்க. நீங்க யாரும் வரக்கூடாது, நீங்க எதுக்காக வரீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க வரக்கூடாது வரக்கூடாது அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. அப்படியே பிள்ளைக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு சொல்லி அப்படியே இந்த பொண்ணை வந்து ஃபோர்ஸ் பண்ணி அந்த கதவை திறந்து பாக்குறாங்கங்க. அப்படி பார்க்கும்போது இந்த காவியா ஒரு மூலையில உட்காந்துட்டு அழுதுட்டே இருக்காங்க. என்னை விட்டுருங்க, எதுக்காக இந்த மாதிரி என்னை தொல்லை பண்ணிட்டே இருக்கீங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு இப்படியே அழுதிட்டு இருக்கிற அந்த காவியாவை பார்த்துட்டு இருந்தா அவங்க அப்பாவுக்கு டக்குன்னு ஒரு யோசனை வருதுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு முன்னாடி நாள் தானே அந்த கோவிலுக்குலாம் போயிட்டு வந்தாங்க. அந்த திருநீர் எடுத்துட்டு வந்து இந்த காவியா அப்படின்றவங்களுக்கு வச்சு விடுறாங்க. வச்சு விட்ட பிறகு இந்த காவியா வந்து என் பக்கத்துல வராதீங்க, எதுக்காக என் பக்கத்துல வர்றீங்க அப்படின்னு கத்திட்டே இருக்கும்போது அப்படியே திருநீர் வச்சு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் அலறிட்டே இருந்தவங்க அப்படியே சாந்தமாயிட்டாங்கங்க. அண்ணா என்னை காப்பாத்தணும் அப்படின்னு அவங்க அண்ணாவை மறுபடியும் போய் கையை பிடிச்சிட்டு அப்படியே கெஞ்சிட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்படியே என்னதான் நடக்குதுன்னு தெரியலையே, பாப்பா இப்படியும் பேசுறா அப்படியும் பேசுறாளேன்னு இவங்க என்ன பண்றாங்கன்னா நல்ல ஒரு மாந்திரியரா பார்க்கலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு கேரளாவுல உள்ள ஒரு மாந்திரியர் ஒருத்தர் தெரிய வருதுங்க. அந்த மாந்திரிகர்கிட்ட போயிட்டு என் பொண்ணுக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது என்னன்னே தெரியல, திடீர் திடீர்னு எந்திரிச்சு அலற ஆரம்பிக்கிறா, எங்களவே சில டைம் பக்கத்துல போகிறதுக்கே விட மாட்றா அப்படின்னு அந்த மாந்திரிகர்கிட்ட சொல்றாங்கங்க. சொன்ன பிறகு அந்த மாந்திரிகர் இந்த பொண்ணை பார்த்துட்டு அப்படியே சின்னதா ஏதோ மந்திரம் சொல்லி பூஜை பண்ற மாதிரி பண்ணிருக்காருங்க. பூஜைன்னா பெரிய பூஜையெல்லாம் இல்லைங்க, அப்படியே கண்ணை மூடி அவர் பாட்டுக்கு ஏதோ ஒண்ணு மந்திரம் சொல்லிட்டு இருக்காரு. அப்படி மந்திரம் சொல்லிட்டு இருந்தவர் கொஞ்ச நேரத்துல அவர் பாக்கெட்லயே வச்சிருந்த ஒரு தாயத்தை எடுத்து அந்த பொண்ணுக்கு கையில கட்டி விடுறாங்க. இந்த தாயத்தை மட்டும் நீ கலட்டாம பாத்துக்கோ, எக்காரணத்தை கொண்டும் இந்த தாயத்தை மட்டும் நீ கலட்டவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கூடவே இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மன் இருக்கு பாத்தீங்களா, அந்த கோவிலுக்கு நீங்க மாசத்துல ஒரு தடவையாவது இந்த அமாவாசை பௌர்ணமி டைம்ல மாசத்துல 2 நாளைக்கு வந்துட்டு போனீங்க அப்படின்னா இந்த பொண்ணுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாமே சரியாகிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதும் சரி கோவிலுக்கு தானே போகணும், நம்ம அதுக்கு கூட போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அந்த மாந்திரியரை பார்த்துட்டு அப்படியே அந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலுக்கு போறாங்கங்க. அங்க போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு போறாங்க.
வீட்டுக்கு போன பிறகு இந்த காவ்யா அப்படின்றவங்களுக்கு கொஞ்ச நாளா எந்த ஒரு தொல்லையும் இல்லாம இருந்திருக்குங்க. ஒரு மாசம் கழிச்சு அந்த கயிறு வந்து தானாவே கலண்டு கீழே விழுந்துருச்சுங்க. எப்படி விழுந்துச்சு அப்படின்றது அவங்களுக்கே தெரியல. மீண்டும் அந்த ஆன்மாவை இவங்களோட வீட்லயே அந்த காவ்யா அப்படின்றவங்க அப்படி பார்த்திருக்காங்கங்க. பார்த்தவங்க எப்படிடா இந்த ஆன்மா நம்ம கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி இவங்க டக்குன்னு என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, கையை பாக்குறாங்க. அந்த தாயத்து அங்க இல்லவே இல்லை. இவங்களோட படுக்கையிலே கீழே எங்கேயோ விழுந்துருச்சு. அந்த நேரத்துல எந்திரிச்சு டக்கு டக்குன்னு லைட் எல்லாம் போட்டு அந்த தாயத்தை தேடிச்சுக்காங்க. அந்த பக்கம் இந்த பக்கம்னு எங்கேயுமே காணோங்க. எங்க விழுந்துச்சு அப்படின்னு தெரியல. மறுபடியும் ஹால்ல இருக்குமா அப்படின்னு சொல்லி ஹால் லைட் எல்லாம் போட்டுட்டு தேடுறாங்க. அப்போ அவங்க யதார்த்தமா முழிச்ச அவங்க அப்பாவும் அண்ணனும் என்ன கேக்குறாங்கன்னா, என்னம்மா தேடிட்டு இருக்க இந்த நேரத்துல அப்படின்னு கேட்கும்போது, என் தாயத்தை காணப்பா அப்படின்னு சொல்லும்போது இந்த காவியாவோட அப்பாவும் அப்படியே நடுங்கி போயிட்டாருங்க. என்னடா சொல்ற அப்படின்னு அவங்க எல்லாருமே அந்த ரூம் ஃபுல்லா தேடி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த பொண்ணு படுத்திருந்தாங்க இல்லையா, அந்த பாய்க்கு அடியில கடந்திருக்குங்க. எப்படி அங்க போச்சுன்னே தெரியல. அதுக்கப்புறமா அந்த கயிறு எடுத்து நல்லா இருக்க கட்டி விட்டுட்டாங்க. கட்டின பிறகு இவங்க அப்பா என்ன சொல்றாங்கன்னா, காலையில மறுபடியும் நம்ம அந்த மாந்திரிகரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே இந்த காவியா போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்த நாள் காலையில இவங்க கேரளாவுக்கு போய் அந்த மாந்திரிகரும் பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த மாந்திரிகர் அந்த தாயத்து இருக்கு இல்லையா, பழைய தாயத்து, அதை வந்து கலட்டிட்டு மறுபடியும் புதுசா ஒண்ணு கட்டியிருக்காங்க. எக்காரணத்தை கொண்டும் இதை நீ கலட்டிட்ட அப்படின்னா உன்னை காப்பாற்றவே முடியாது, மீண்டும் மீண்டும் இதை வந்து மாத்திட்டே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு இவங்க அந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில், அந்த கோவிலுக்கும் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிருக்காங்க. அதே போல மாசத்துல 2 நாள் இந்த பொண்ணுக்காக அவங்க அப்பா அம்மா எல்லாருமே அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது இன்ன வரைக்கும் நடந்துட்டே தாங்க இருக்கு. அந்த காவியா அப்படின்ற பொண்ணுக்கு அந்த தாயத்து கட்டியிருக்காங்க இல்லையா, அந்த தாயத்து வந்து கட்டி இருக்கும் போதுமே கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த பொண்ணுக்கு அந்த உருவம் தெரியாம தாங்க இருந்துச்சு. ஆனா இப்ப கொஞ்ச நாளாவே அந்த உருவம் எனக்கு நல்லாவே தெரியுது சிஸ்டர். அந்த கயிறை வந்து நான் கலட்டிட்டேன் அப்படின்னா அந்த ஆன்மா வந்து என்னை என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா எனக்கு என் கூடவே எங்க போனாலுமே அந்த ஆன்மா வர்ற மாதிரியும் என் கூடவே இருக்கிற மாதிரியும் இன்ன வரைக்குமே எனக்கு தொடர்ந்துட்டே தான் இருக்கு சிஸ்டர் அப்படி இந்த சம்பவத்தை காவ்யா அப்படின்றவங்க தான் சொல்லி முடிச்சிருக்காங்க. இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கயிறு கட்டியிருந்தாங்க இல்லையா காவ்யா, அதன் பிறகு அந்த ரூம்க்கு அவங்க போகவே இல்லைங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸுமே அந்த ரூமை வந்து வெக்கேட் பண்ணிட்டு வேற ரூம்க்கு போயிட்டதா சொல்லியிருக்காங்க. நானுமே அவங்களோட சேர்ந்து வேற ரூம்ல தான் சிஸ்டர் தங்கி படிச்சேன். ஆனா இப்போ வரைக்கும் அந்த ஆன்மா என்னை பின்தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கு. 2016ஆம் காலகட்டத்தில இருந்து இன்ன வரைக்கும் இந்த சம்பவம் வந்து எனக்கு நடந்துட்டே தான் இருக்கு. ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். இந்த ஆன்மா கிட்ட இருந்து நமக்கு தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லையா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு இந்த சம்பவத்தை காவ்யா அப்படின்றவங்க தாங்க நமக்கு சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை சொன்ன காவ்யாவுக்கு ரொம்ப நன்றியை சொல்லிட்டு, இவங்களுக்கு எங்க போனா சரியாகும், நிரந்தர தீர்வு இவங்களுக்கு எங்க கிடைக்கும் அப்படின்றத வியூவர்ஸான நீங்க தான் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லணுங்க, இவங்களுக்கு எங்க போனா சரியாகும் அப்படின்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல இவங்களுக்கு சரியான தீர்வை நீங்க சொல்லுவீங்க நம்பிக்கையோட இந்த வீடியோவை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி ரியல் லைஃப் ஹாரரான த்ரில்லிங்கான ஸ்டோரிஸ், ghost stories கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது திகிலான அமானுஷ சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா நீங்க அப்லோட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டைப் பண்ணியோ அல்லது வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்பி வைக்கலாங்க. கண்டிப்பா அந்த சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஒரு ஹாரரான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய்.